சுட சுட சாதத்தில் இந்த karuvattu kulambu போட்டு சாப்பிட்டா செம்மையாக இருக்குங்க. எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாமா? ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மண் கடாய் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் தாராளமாகவே கொஞ்சம் விட்டுக்கோங்க. கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். வெந்தயம், ஒரு முழு பூண்டு பொடியாக நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. தோலை உரிச்சிட்டு சின்ன வெங்காயமும் தாராளமாகவே கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளி, கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கருவாடையும் போட்டு நல்லா பரட்டி விடுங்க ஒரு 3 நிமிஷத்துக்கு. அடுத்ததாக மஞ்சத்தூள் கொஞ்சமாக, காரத்திற்கேற்ப மிளகாத்தூள், மல்லித்தூள் 3 ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். போட்டுட்டு இதை நல்லா பரட்டி விட்டுருங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 டம்ளர், பெரிய டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடிட்டு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சிடலாங்க. கருவாடு முக்கால் பதம் நல்லா வெந்து வந்துடும். வெந்ததுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்கிற புளி அதையும் போட்டுட்டு நல்லா 10 நிமிஷத்துக்கு மறுபடியும் கொதிக்க வைங்க. நல்லா வெந்த பிறகு தேவைக்கேற்ப தேங்காய், கொஞ்சமாக சீரகம், ஒரு ஸ்பூன் மட்டும் பொட்டுக்கடலை போட்டு நல்லா அரைச்சிட்டு அதையும் ஆட் பண்ணி ஒரு 4 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சிடலாம். கொதிக்க வச்சதுக்கப்புறம் எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை மல்லி எல்லாம் தூவிட்டோம்னா சுட சுட சூப்பரான karuvattu kulambu ரெடிங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதம், ரசம், karuvattu kulambu. இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.